வணக்கம். டிடிடிவியின் செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். சீனாவின் நீர்மூழ்கி கப்பலை இலங்கையில் நங்கூரமிட மறுப்பு. புரட்சி செய்து ஆட்சியை கைப்பற்ற வேண்டிய அவசியமில்லை, mahinda rajapaksa. தமக்கு எதிராக எந்த விசாரணையும் இடம்பெறவில்லை, donald trump. சாம்பியன் பட்டத்தை தக்க வைக்க எனது பங்களிப்பை அளிப்பேன், யுவராஜ் சிங். இனி விரிவான செய்திகள். இலங்கையில் சீனாவின் நீர்மூழ்கி கப்பல் ஒன்றை நங்கூரமிடச் செய்வதற்கான கோரிக்கையை இலங்கை அரசாங்கம் நிராகரித்துள்ளதாக கூறப்படுகின்றது. உயர்மட்ட தகவல்களை மேற்கோள் காட்டி ரோஜிஸ்டர்ஸ் இணையதளம் இந்த செய்தியை வெளியிட்டுள்ளது. இந்த செய்தியின்படி இலங்கையில் ஒரு மாத காலத்துக்கு தமது நீர்மூழ்கி கப்பலை நங்கூரமிடச் செய்வதற்கான அனுமதியை சீனா கோரியுள்ளது. ஆனால் இதற்கான கோரிக்கையை அரசாங்கத்தினால் நிராகரிக்கப்பட்டுள்ளது. 2014ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் சீனாவின் நீர்மூழ்கி கப்பல் ஒன்று இலங்கையில் நங்கூரமிடப்பட்டிருந்ததாக கூறப்படுகின்றது. இது தொடர்பில் இந்தியா கடும் எதிர்ப்பை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் புரட்சி ஒன்றினை செய்து ஆட்சியை கைப்பற்ற வேண்டிய அவசியம் தற்போது எமக்கு இல்லை என முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksa தெரிவித்துள்ளார். கண்டியில் நேற்றைய தினம் ஊடகவியலாளர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கம் மீதான அதிருப்தி மக்களுக்கு நாளுக்கு நாள் அதிகரித்து செல்கின்றது. அரசியல் திடமற்ற நிலை காணப்படுகின்றது. இன்று மக்கள் ஒரு நிலையான ஆட்சி ஒன்றினையே எதிர்பார்க்கின்றனர். நாட்டில் எதற்கு எடுத்தாலும் போராட்டங்கள் இடம்பெறுகின்றன. அரசு சொத்துக்கள் தனியார் மயப்படுத்தப்படுகின்றன. இது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. நாட்டினது பொருளாதார நடவடிக்கைகளை இது மேலும் பாதிப்படைய செய்யும். இந்த நிலையில் நாம் புரட்சி ஒன்றின் மூலம் தான் ஆட்சி மாற்றத்தினை ஏற்படுத்த வேண்டும் என்பதில்லை என mahinda rajapaksa மேலும் தெரிவித்துள்ளார். தமக்கு எதிராக எந்த விசாரணையும் இடம்பெறவில்லை என்று அமெரிக்காவின் ஜனாதிபதி donald trump தெரிவித்துள்ளார். ரஷ்யாவிற்கும் அவருக்கும் இடையில் ரகசிய தொடர்புகள் இருப்பதாகவும் ரஷ்யாவின் உதவியுடனே அவர் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. இது தொடர்பான விசாரணைகளை தீவிரப்படுத்தியதன் காரணமாகவே FBIயின் பணிப்பாளர் ஜேம்ஸ் கோமே பதவி நீக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. எனினும் தமக்கு எதிராக அவ்வாறான எந்த விசாரணையும் இடம்பெறவில்லை என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் ட்ரம்ப் ரஷ்ய தொடர்பு குறித்த விசாரணை தொடர்பில் முன்னெடுக்கப்படும் என்று FBIக்கு புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள பணிப்பாளர் ஆண்ட்ரூ மெக்காபே செனட் குழுவிடம் தெரிவித்துள்ளார்.
நடப்பு சாம்பியன் பட்டத்தை தக்க வைக்க வேண்டும் என்ற இந்திய அணியின் நோக்கம் நிறைவேற பயனுள்ள பங்களிப்பை அளிப்பேன் என இந்திய அணியின் அதிரடி துடுப்பாட்ட வீரரான யுவராஜ் சிங் தெரிவித்துள்ளார். சர்வதேச கிரிக்கெட் சபையின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், சாம்பியன்ஸ் கிண்ண தொடருக்கான இந்திய அணிக்கு திரும்பி இருப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. போட்டி நடைபெறும் இங்கிலாந்து சிறப்பான இடமாகும். அங்கு நமது அணிக்கு எப்போது உள்ளூர் போன்ற ரசிகர்கள் ஆதரவு கிடைக்கும். இந்திய அணி கடினமான பிரிவில் இடம் பிடித்துள்ளது. அதே நேரத்தில் இந்திய அணி உள்ளூர் போட்டித் தொடர்களை வெற்றிகரமாக முடித்து நல்ல நிலையில் இருக்கிறது. அதே உத்வேகத்தை சாம்பியன்ஸ் கிண்ண தொடரிலும் தொடரும் என இலக்குடன் செயல்படுவோம் என்று கூறினார். யுவராஜ் சிங் 2002, 2004, 2006 ஆண்டு சாம்பியன்ஸ் கிண்ண போட்டியில் விளையாடினார். அதற்கு பிறகு சாம்பியன்ஸ் கிண்ண போட்டியில் விளையாடாத யுவராஜ் சிங் 11 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இந்த போட்டிக்கு திரும்புகின்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மேலதிக செய்திகளுக்காக தொடர்ந்தும் DDTV இணைந்திருங்கள். வணக்கம்.